அவரவர்கள் மனதில் இருக்கின்ற ஈகோன்னு சொல்லுவாங்கள்ல அந்த ஈகோவெல்லாம் உதிரை தள்ளிவிட்டு நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டுமென்றால் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டுமென்றால் இந்த ஈகோ பிடித்து இருக்கின்ற தலைவர்களும் தங்களுடைய எல்லாம் விட்டு கொடுத்து கழக நலனி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கு செங்கோட்டை இந்த கேள்விக்கு நீங்கள் அவர்கள் தான் பதவி பெற வேண்டும் என்ன பத்தி அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இதை தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு கழகம் எப்படி வருங்காலத்தில் சிறப்பாக கட்டுக்கோப்போடு நடைபெறும் என்று கழக விதிகளை புரட்சி தலைவர் அவர்கள் வரையறுத்தார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் கொண்டு வந்த அந்த கழக சட்ட விதி ஐம்பது ஆண்டு காலம் அம்மா அம்மாவர்களும் அதைத்தான் கடைபிடித்து இந்த இயக்கத்தை புரட்சித் அவர்கள் விடுவினாலும் அம்மா இந்த இயக்கத்தை முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்திருக்கிறார்கள் அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புக்கு இந்த இயக்கத்தில் ஆளுகின்ற பொழுது மக்கள திட்டங்களை மக்களுக்கு எந்த திட்டம் இருந்தாலும் அந்த திட்டத்தின் மூலமாக மக்கள் உரிய திருக்கரங்களை நேரடியாக கிடைக்கின்ற செய்ய ஆட்சியை அம்மா அவர்கள் அரசின் மூலமாக முதலமைச்சர் மூலமாக செய்து காட்டினால் வரலாறு ஒரு மாநிலத்தினுடைய வருவாயை கொண்டு ஐம்பத்தி ரெண்டு சதவீத பணிகள் மக்கள் நலத்திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக இதை தான் டாக்டர் தலைவர் அம்மா அவர்களான் விளங்கினார்கள் என்பது வரலாறு அம்மாவுடைய அந்த திட்டங்களை எல்லாம் மற்ற மாநிலத்தில் வாழ்கின்ற முதலமைச்சர்கள் அதை நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு நல்ல அம்மா அவர்கள் இந்திய திருநாட்டிற்கே உதாரணமாக திகழ்ந்தார்கள் என்பது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தினுடைய வரலாறு அப்படிப்பட்ட வரலாறை உருவாக்கிய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பல்வேறு பிரிவுகளாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்திற்கு சக்திகள் அந்த தொண்டர்களுடைய சக்திகளாக தான் இந்த ஐம்பத்தி நான்கு வருடங்களாக இருந்தது இன்றைக்கு அந்த சக்திகள் பிரிந்து கிடக்கின்ற நிலை உருவாகிருக்கிறது பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் ஒன்றிணைந்து எந்த நோக்கத்திற்காக புரட்சித் தலைவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ அந்த நோக்கத்திற்கு மாண்பு அவர்கள் ஒரு நல்ல சாதனை செய்தார்களோ மீண்டும் மாண்பு அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வேண்டும் என்றால் பிரிந்துகளுக்கு சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்றுதான் தமிழக மக்களுடைய கருத்தாகவும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களுடைய கருத்தாகவும் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நான் கொள்கிறேன் அவரவர்கள் மனதில் இருக்கின்ற ஈகோன்னு சொல்லுவாங்கல்ல அந்த எல்லாம் உதிரை தள்ளிவிட்டு நம்முடைய தலைவர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் மாண்பு அம்மாவுடைய ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும் என்றால் ஈகோ பிடித்து இருக்கின்ற தலைவர்களும் தங்களுடைய விட்டு கொடுத்து கழக நலனில் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் கருத்தாக இருக்கிறது தமிழக மக்களும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற தொண்டர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஒன்றிணைந்து மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை மலர் செய்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்பதை கொள்கிறேன்